Welcome back to my channel. C B S E result வந்துருச்சு. வழக்கப்போல் வந்து C B S E ஸ்டூடெண்ட்ஸ்க்கான மார்க் வந்து கம்மியாக வந்திருக்கு. இந்த மார்க் கம்மியாக வந்த பிறகு நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி வந்து என்னுடைய பையன் பொண்ணு வந்து மார்க் அதிகமாக வரும்னு எதிர்பார்த்தாங்க, மார்க் குறைஞ்சு வந்துருச்சு. ஆனால் வந்து அவங்க இன்னைக்கு அதாவது மார்க் குறைஞ்ச பிறகு வந்து அவங்களுடைய மனக்குமரல்கள் நிறைய. ஸோ அந்த மனக்குமரல்கள் நிறையனால வந்து ஏன்னா அவங்க எதிர்பார்ப்பு ஒன்று இருந்தது, ஆனால் வந்தது ஒன்றா இருந்தது. ஆனால் இன்னைக்கு வந்து அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க, நம்ம வந்து ஒரு இடத்துல நம்ம தப்பு பண்ணோம், அந்த தப்பு வந்து அதுக்கான இது வந்து நம்மளுக்கு இன்னைக்கு அது கிடைச்சிருக்குன்னு. வாங்க அந்த வீடியோக்குள்ளே போய் நிறைய பேரண்ட்ஸ் வந்து அவங்க மனக்குமரல்ல என்ன தப்பு பண்ணாங்கன்னு சொல்லி வந்து நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக போய் பார்க்கலாம். C B S E இப்போ ரீசன்ட் டேஸ்ல வந்து எல்லா பேரண்ட்ஸோட ஒரே ஆசை என்னன்னா, என்னுடைய குழந்தைய வந்து C B S E ஸ்கூல்லையோ I C S E சிலபஸ்ல சேர்க்கணும்னு தான். ஒரு காலத்துல வந்து நாங்க படிக்கும் போதெல்லாம் வந்து தமிழ் மீடியம் தான் இருந்தது. தமிழ் மீடியம் நானா வந்து தமிழ் மீடியம் தான் படித்தேன். அப்போ நாங்கள் தமிழ் மீடியம் படிக்கும் போது அதே ஸ்கூல்ல வந்து இங்கிலீஷ் மீடியம்னு ஒரு செக்ஷன் இருக்கும். ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லாம் நிறையா கிடையாது. ஒரு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் வந்து ஒரு நாலஞ்சு செக்ஷன் இருக்கும், ஒரே ஒரு செக்ஷன் வந்து இங்கிலீஷ் மீடியம் இருக்கும். அந்த ஒரு செக்ஷன் இங்கிலீஷ் மீடியம் சேர்ந்த பையங்க மனசுலாம் வந்து ஒரு விதமான ஒரு கெத்தா தெரிவாங்க. ஸோ பட் வந்து ரிசல்ட் வரும்போது வழக்கம் போல் தமிழ் மீடியம் பையங்க தான் பண்ணாங்க. இது நான் சொல்றது வந்து என்னுடைய காலகட்டங்கள், அதாவது என்னுடைய ஏஜ் இருக்கிறவங்க எல்லாமே அதை ஒத்துக்குருவாங்க. அதே போல் வந்து இப்போ பேரண்ட்ஸாக இருக்கிறவங்களுக்கு அதே தான். ஆனால் நம்மளுடைய குழந்தைகளை வந்து சேர்க்கும் போது நிறைய ஸ்கூல்ஸ் வந்துருச்சு. அந்த நிறைய ஸ்கூல்ஸ் வந்தாலும் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கிறது வந்து நம்ம ஸ்டேட்டஸ்க்கு இழுக்குன்னு நினைக்கிற நிறைய பெற்றோர்கள் இருக்காங்க. அதே மாதிரி வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் போய் சேர்ந்தாலும் ஹானஸ்டா இப்ப பேசுறாங்க. நானும் ஒரு பேரண்ட் தானே, ஹானஸ்டா பேசணும்னு நினைச்சோம்னா நம்மளுடைய குழந்தைங்க வந்து ஒரு C B S E ஸ்கூல்ல ஈவன் மெட்ரிகுலேஷன் கூட கிடையாது. மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல சேர்ந்தாலும் வே- என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸ் நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த இடத்துல தான் நம்ம சருகுனது. அஹ் நம்ம சொந்தக்காரவங்க வந்து நம்ம குழந்தைய வந்து ஒரு எந்த ஸ்கூல்ல சேர்த்தாங்க, நம்ம குழந்தைய ஸ்கூல்ல சேர்க்கறது வந்து அவங்களோட கல்வியை வந்து வளர்ச்சிக்காக கிடையாது, சொந்தக்காரவங்க என்ன நினைச்சிருவாங்கன்னு அந்த இதுக்காகவே ஒரு நம்ம தகுதிக்கு மீறி வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல சேர்த்தாலும் பரவாயில்ல, சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சி ஸ்கூல்ல போய் சேர்க்கிறாங்க. ஏன்னா கண்டிப்பா வந்து சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சி ஸ்கூல்ஸ் வந்து நல்ல ஸ்கூல் தான் இல்லைன்னு சொல்லல. அதே நேரத்தில் வந்து கவர்மெண்ட் எய்டடும் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலும் வந்து மோசமான ஸ்கூல்கள் கிடையாது. இப்போ இருக்கிற மேக்சிமம் பேரண்ட்ஸ் வந்து சிபிஎஸ்சிக்கு தான் வந்து சேர்த்தாங்கல்ல. ஆஹ், அதுக்கப்புறம் டென்த்துலேயே வந்து அவங்களுக்கு மார்க் வந்தது. அந்த டென்த்தில் வந்து ஒரு சில பேரண்ட்ஸ் கொஞ்சம் புத்திசாலியானவங்க என்ன செஞ்சிட்டாங்க, ரைட் சிபிஎஸ்சியில் வந்து மார்க் கொஞ்சம் கம்மியாக வரும், நம்ம ஸ்டேட்ல போனால் மார்க் அதிகமாக இருக்கும்னு ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து புத்தி புத்திசாலித்தனமாக ஸ்டேட் போர்டுக்கு மாறினாங்க, அதாவது மெட்ரிகுலேஷனுக்கு. ஒரு சில பேரண்ட்ஸை மெயினாக அந்த ஸ்கூல், இப்போ நான் வந்து இப்போ ஓப்பனாக பேசுகிறேங்க, நான் வந்து இப்போ என்ன சொல்லுவேன்னா, ஸ்கூல் ஓட மேனேஜ்மெண்டோட பிரெயின் வாஷில் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க வந்து நிறைய மாடல் வச்சுருந்தாங்க. நார்மல் வந்து டென்த்து ரிசல்ட் முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன் போகும்போது, சார் நார்மல் ப்ளஸ் ஒன்ல சேர்க்குறீங்களா, நீட் பேட்சில் சேர்க்குறீங்களா, ஜெய் பேட்சில் சேர்க்குறீங்களா? ஏன்னா இதில் வந்து நாங்கள் ஜெய்க்கு வந்து நிறைய கோச்சிங் கொடுத்து டாப்பர்ஸில் உருவாக்குவோம். நீட் நாங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பெரிய பெரிய டைஅப் பண்ணி வந்து நாங்கள் நீட் கோச்சிங் கொடுப்போம். அஹ், இல்லையா நார்மல், அது இப்போ அவங்களுடைய பாடி ஸ்லாங்கே ஒரு நார்மல் ப்ளஸ் ஒன்ல சேர்க்குறீங்கன்னு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து தான் வந்து பேரண்ட்ஸ் என்ன செஞ்சாங்கன்னா ஒரு தவறு பண்ணாங்க. ஏன்னா என்னடா இது, அவங்க சொல்றதே வந்து ஜெய் பேட்ச் பண்ணீங்கன்னா உங்க பையனோட லைஃப் மாறும், நாங்க பெரிய பெரிய ஹைதராபாத் இந்த மாதிரி பெரிய இன்ஸ்டிடியூஷனோட டைஅப் பண்ணி வந்து அவங்களுக்கு பெரிய லெவல் ஆக்குவோம். அதே மாதிரி நீட் நீங்க நினைக்கிற மாதிரி வந்து பெரிய பெரிய நீட்டுக்கான கோச்சிங் சென்டரோட டைஅப் பண்ணி நீட்ல வந்து சாதிப்போம். இல்லையா ஒரு நார்மல் ப்ளஸ் ஒன் இல்லை சேர்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதை அந்த பேரண்ட்ஸ் என்ன செஞ்சிட்டாங்கன்னா மயங்கி, என்னடா இது normal plus one plus two சொல்றாங்க, இல்ல இல்ல அந்த இடத்துல சீட்ல உட்கார்ந்த பேரண்ட்ஸ் வந்து இல்ல சார் நீட் பேட்ச் போட்டுக்கோங்க, ஜெய் பேட்ச் போட்டுக்கோங்கன்னு சொல்லி அந்த இடத்துல சருகுனது தான் இன்னைக்கு நீங்க பலன் அளிக்கிறது. இன்னைக்கு நீங்க புலம்புறீங்களே, என்னுடைய பிளஸ் டூ பையனுக்கு மார்க் குறைஞ்சிருச்சு மார்க் குறைஞ்சிருச்சுன்னு. சார் என்னுடைய வீடியோஸ்லாம் நீங்க பழைய வீடியோ பாருங்க. டிசம்பர்ல இருந்து நான் அதிகமா வந்து கத்தி கத்தி சொன்னது என்னன்னா, ஸ்டேட் போர்டுக்கு படிங்க, போர்டு எக்ஸாமினேஷன் படிங்க, போர்டு எக்ஸாமினேஷன் படிங்க, ஜேஇல வந்து சாதிக்கிறவங்க கம்மி, நீட்ல சாதிக்கிறவங்க கம்மி. சாதிக்கிறவங்க இருக்காங்க, அந்த ஸ்கூல்ல சேர்றவங்களாம் சாதிக்க மாட்டாங்க. ஜேஇல அந்த ஸ்கூல்ல சேர்ந்தவங்களாம் சாதிக்க மாட்டாங்க. சாதிக்கிறவங்க ரொம்ப கம்மி. அதனால வந்து நீங்க ஃபோக்கஸ் வந்து உங்களோட போர்டு எக்ஸாமினேஷன் பண்ணுங்க. இந்த போர்டு எக்ஸாமினேஷன் தான் வந்து உங்களுடைய மிச்ச எல்லா கெரியரும் டிசைட் பண்ணுன்னு நம்ம நிறைய வீடியோஸ், நம்பிக்கை இல்லையா என்னுடைய பழைய வீடியோஸ்லாம் போய் பாருங்க. மோட்டிவேஷன் ரிலேட்டடா நான் எத்தனை வீடியோ போட்டிருக்கேன்னு. அதே மாதிரி வந்து நம்ம நிறைய ஸ்கூலுக்கு கெரியர் கைடன்ஸ் போகும்போதும் நம்ம இன்சிஸ்ட் பண்ணது C B S E school and matriculation school and I C S E ஸ்கூலுக்குலாம் வந்து கெரியர் கைடன்ஸ் போகும்போது நம்ம திருப்பி திருப்பி சொன்னது, சார் ஜேஇ பண்ணுங்க, நல்ல விஷயம், நல்ல இடத்துல இருக்கும். அதே நேரத்தில் வந்து உங்களுடைய போர்டு வந்து மறந்துடாதீங்கன்னு தான் நம்ம நிறைய இன்சிஸ்ட் பண்ணியிருந்தோம். நம்ம சொன்னது வந்து என்னடா இவன் வந்து பூமர் மாதிரி வந்து அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்கான், நாங்கெல்லாம் வந்து ஜேஇல வந்து ஐஐடி வந்து எங்க எங்க ஸ்கூல்ல இருக்க எல்லா பையங்களுக்கும் ஐஐடிலாம் சீட்டு தான் கொடுக்கறக்கா காத்துட்டு இருக்காங்க, மெடிக்கல் காலேஜில் வந்து எங்க ஸ்கூலுக்கு தான் கொடுக்க காத்துட்டு இருக்காங்க ஒவ்வொரு மாணவனும் மாணவியும் நினைச்சது தான். ஏன்னா அவங்க ஃபோக்கஸ் ஃபுல்லா அவங்க பண்ணது என்னன்னா ஜேஇ அண்ட் நீட். அப்போ நம்ம ஜேஇல பாத்தீங்கன்னா யாருமே ஒரு பெரிய பெர்சன்டேஜ் எடுக்கவே இல்லை. அதே ஸ்கூல் பையங்க வந்து ஒண்ணு சாதிச்சிருக்கணும்ல ஜேஇல. ஜேஇலும் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து என்னது ஒரு எண்பத்தஞ்சு அறுபது அந்த பெர்சன்டேஜ்ல தான் எடுத்திருக்காங்க. நீட்லையும் பாத்தீங்கன்னா எழுதிருக்கோம் சார் நாங்க ரிப்பீட் பண்ண போறோம்னு. இப்போ வந்து நீங்க நீட் ரிப்பீட்டு இந்த மாதிரி புலம்புறதுக்கு நீங்க அப்பவே நீங்க என்ன செஞ்சிருக்கலாம், எப்பவுமே போர்டை ஃபோக்கஸ் பண்ணணும், ஜேஇ மெயினை வந்து சப்போர்ட்டிவா வைக்கணும். இது வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற டென்த்து முடிச்சுட்டு பிளஸ் ஒன் சேர்க்க போற பேரண்ட்ஸ்க்கு ஒரு அவேர்னஸ் வீடியோவா எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து உங்களுடைய பிளஸ் டூ எடுத்த CBSE மாணவர்கள் வந்து போர்டில் மார்க் எடுக்காம அவங்களோட கட் ஆஃப் பார்த்தோம்னா நூறு, நூத்தி பத்து, நூத்தி இருபது. ஈவன் எந்த ஒரு டாப் காலேஜ்னா lower tier two tier three காலேஜ்லயும் seat கிடைக்காத லெவல்லாம் வந்து அவங்க வந்துட்டாங்க. மேபி ஒன்னே ஒன்று என்னன்னா இவங்க எல்லாருமே வந்து டீம்டு யூனிவர்சிட்டியில காசு கொடுத்து போயிடுவாங்க. ஏன்னா CBSE ஸ்டூடெண்ட்ஸ் வந்து almost my assumption my perception upper middle தான் இருப்பீங்க. நீங்க வந்து நீங்க என்ன செஞ்சிருவீங்க, ஒரு டொனேஷன் கொடுத்தாவது ஒரு காலேஜில் சேர்ந்துருவீங்க, இல்ல ஏதாவது ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் வந்து டொனேஷன் கொடுத்தா சேர்ந்துருவீங்க. ஏன்னா இனி உங்களுக்கு ஸ்டேட்டஸ் தான் பேசுவோம். ஏன்னா பிளஸ் டூ வர வந்து ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லி உங்க சொந்தக்காரவங்களுக்கு பயந்துட்டு இருந்த நீங்க இப்போ வந்து உங்க சொந்தக்காரங்கள் பயந்து நீங்க லட்சங்கள் கொடுத்து எந்த ஒரு காலேஜ்லயும் சேர்ப்பீங்க. காசு இருக்கிறவங்க, காசு இல்லாதவங்க ரைட். இப்போ ஒன்றும் கிடையாது. இப்போவும் கூட நான் என்ன சொல்றேன்னா தைரியமா வந்து சப்போஸ் மார்க் குறைஞ்சவங்க இப்போ நிறையா வந்து உங்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன்ஸ் வருது. நான் சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட் சொல்கிறேன். அதில் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி நல்ல ஒரு இப்போ நிறைய யூனிவர்சிட்டிஸு அண்டு எல்லாத்துக்கும் வந்து கம்மிங் எக்ஸாம்ஸ் இருக்குது. அந்த எக்ஸாமினேஷன்ஸ்லாம் நல்லா கிளியர் பண்ணி, ஏன்னா சிபிஎஸ்சியில் கோச்சிங் நல்லாயிருக்கும். நீங்கள் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து நல்ல டேலண்ட்டாக தான் சொல்லியிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை யூஸ் பண்ணி ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில் ஜாயின் பண்ணி உங்கள் லைஃப்பை கேரியர் வந்து நல்லபடியாக இருக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பாய். வீடியோ பிடிச்சிருக்கா? கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஸ்கூல் பிரின்ஸிபால் அண்டு நிறைய பேரண்ட்ஸ்க்கு கொஞ்சம் என்னடா இவர் இப்படி உண்மையை போட்டு உடைக்கிறான்னு சொல்லி கோவங்கள் இருக்கலாம். ஆனால் இதுதான் வந்து நிறைய பேரண்ட்ஸோட மனக்குமுறல். நான் இது வந்து என்னுடைய வாய்ஸ் கிடையாது, பாதிக்கப்பட்ட பேரண்ட்ஸோட மனக்குமுறல்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.